இப்போ இந்தந்த Stocks எல்லாம் நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க, இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஸ்க் தான் அப்படின்னு ஏதாவது கம்பெனிஸ் இருக்குது?
சில செக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹை ரிஸ்க்கு ஹை ரிட்டர்ன் உள்ள ஒரு இடம். உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் வேணும். எனக்கு ஒரு மூணு மாதத்துல நான் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளில வந்துடுவேன், இல்லை அதிகபட்சமாக ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுவேன். இந்த மாதிரி நபர்களுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ் நல்லாயிருக்கும். ரேட்டை வந்து ஒரே கம்பெனியில் எப்போதுமே டம்ப் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரே செக்டர், இப்போ டிஃபென்ஸ் செக்டர் நல்லா போகுதுன்னு டிஃபென்ஸ் செக்டர் இருக்கக்கூடிய பத்து கம்பெனி வாங்கி வைக்கக்கூடாது, அதுவும் ஆபத்து தான். பயப்படாதீங்க. ரேட் வந்து ஐநூறுரூவால இருக்கலாம், சில இது சில இது ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், சில இது. அதுக்காக நான் பென்னி Stocks எப்பவுமே சஜஷன் பண்ண மாட்டேன், அது ஹைலி ரிஸ்க். ஐடிசி அப்படிங்கிறது ஒரு ப்ரைடாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ரெண்டாவது டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு கம்பெனி. பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து லாஸையும் வைக்காது, மூமெண்ட்டும் வந்து கொஞ்சம் ஹெவியாக வந்து உங்களுக்கு கொடுக்காது.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
பங்குச்சந்தையில் நஷ்டமே வராமல் வந்து நான் லாபம் பார்க்கணும் அப்படின்னா பார்க்க முடியுமா?
நிச்சயமாக முடியாது சார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குச்சந்தை அப்படின்னாலே ஒரு பிஸ்னஸ். ஒரு பிஸ்னஸ்ன்னு வரும்போது நார்மலாக ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாலே என்ன சொல்லுவீங்க? லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அப்போ இது ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் மட்டும் எப்படி நஷ்டம் வராமலே வந்து லாபத்தை மட்டுமே சம்பாதிக்க முடியும்? லாபத்தை மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிதான் லாபம் மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னா இங்கே எல்லாருமே இன்னொரு ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்திருப்பாங்களே, ஏன் வர்றதில்லை? ஸோ ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹை ரிஸ்க்கு ஹை ரிட்டர்ன் உள்ள ஒரு இடம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நஷ்டமே வராது, நஷ்டமே கிடைக்காது அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் சுத்த அபத்தம். ஸோ கண்டிப்பாக ஒரு சில இடங்கள்ல நஷ்டம் வரும், ஆனால் பங்குச்சந்தையால் வராது எப்போதுமே. ஸோ நம்மளால் மட்டும்தான் எப்போதுமே வரும். நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளால் மட்டும்தான் நமக்கு லாபமும் நஷ்டமும் பெரும்பாலும் அமைகிறது. அப்படி இருக்கும்போது பங்குச்சந்தை என்பது என்ன? ஒரு இடம், ஒரு பிளேஸு. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஒரு பைசல் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ நாம தான் அந்த கம்பெனிகளை தேர்வு செய்கிறோம், எந்த இடத்துல வாங்குறோம், திருப்பி லாபம் வரும்போது புக் பண்ணுறோமா, இல்லை நஷ்டம் வரும்போது என்ன பண்ணுறோம், அதையும் நஷ்டத்துக்கு கொடுத்துட்டு வேற கம்பெனிக்கு மாறிக்கிறோமா, இப்படி முடிவுகள் எல்லாம் நாம தான் எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா நிச்சயமாக நீங்கள் சொன்னபடி பெரும்பான்மையான நஷ்டம் வராமல் நிச்சயமாக ஓரளவு ப்ராஃபிட்டபிளாக பண்ண முடியும்.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் தம் ரூல்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் வராது, ஓரளவு நீங்கள் லாபம் பார்க்க முடியும்னா என்னென்ன ரூல்ஸ் இருக்குது?
முதல்ல வந்து மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட் அப்படிங்கிறது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி சென்டிமெண்ட்டாக அந்த மாதிரி ஒரு விஷயங்களோட தான் உள்ளே வரணும். இரண்டாவதாக அந்த க கம்பெனியுடைய பிளாட்ஃபார்ம், ஒரு கம்பெனிகளை எப்படி திறனாய்வு செய்வது. இங்கே கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கம்பெனிக்கு மேலே இருக்கிறாங்க. அதுலேயும் ஆக்டிவாக ரன் ஆகிற கம்பெனி பத்தாயிரம் கம்பெனி இருக்குது. ஸோ இந்த பத்தாயிரம் கம்பெனிகளில் எந்த கம்பெனியை தேர்வு செய்யறது, இங்கே தான் மக்களுக்கு பிரச்சனையே வருது. ஏன்னா சாய்ஸ் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, யாராவது ஏதாவது ஒரு கம்பெனி சொன்னாங்கன்னா என்ன பண்ணிடுறாங்க, உடனே வாங்குறாங்க.
அந்த தவறை செய்யாமல் ஒரு கம்பெனியை திறனாய்வு செய்வது எப்படி அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக நம்ம மார்க்கெட் அப்படிங்கிற ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது இப்போ எந்த நிலைமையில் இருக்குது? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உயர்வு அவ்வளோ பீக்கில் இருக்குது. இந்த சமயத்தில் வந்து நான் வாங்கின பிறகு எனக்கு வந்து நான் வாங்கின பிறகு ரேட் இறங்குது இறங்குது ஃபீல் பண்ணால் எப்படி? ஸோ நீங்கள் எந்த இடத்துல வாங்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர், அந்த மென்பொறிகள் எல்லாம் கையாள தெரியணும். அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து பண்ணுறது, அவங்க ஷேர் மார்க்கெட்டில் பண்ணி தரேன்னு சொன்னாங்க, அவங்க பண்ணுறாங்களா இல்லைன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. ஸோ ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் வைத்துக்கொண்டு அடுத்தவர்களெல்லாம் பணம் கொடுத்து நீங்கள் பண்ணுங்க அப்படிலாம் சொல்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது.
உங்கள்கிட்ட டிமேட் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சார், அது பண்ணுறது தான் சேஃபு. ஏன்னா உங்களுடைய பணம், எனக்கு எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லையே, எனக்கு தெரியலையே, புரிதல் இல்லையேன்னா அந்த புரிதலை தேடி ஓடணும். அந்த புரிதல் தெரிந்து அதை கற்றுக்கொண்டதா. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு கேள்வி கேள்விப்பட்டிருக்கீங்களா, நம்ம ஊர் பழக்கத்துலலாம் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கு போங்க, அவங்கள்ட்ட போய் என்ன பண்ணுங்க, கொஞ்ச நாள் வேலை பாருங்க. நம்ம பெரியவங்களாம் அதான் சொல்லுவாங்க. அப்போ அந்த பிஸ்னஸ் நீ முதல்ல புரிஞ்சுக்க, அதுக்கப்புறமா நீ என்ன பண்ணலாம், நீ ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேயும் அது பொருந்துமே, இது ஒரு பிஸ்னஸ் தானே. இதே நீங்கள் எப்படி அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து நம்பினா என்ன ஆகும், அந்த பிஸ்னஸ் படுத்துடும். இங்கேயும் அதே மாதிரி தான், நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து பணத்தை கொடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னா உங்களுடைய வேலை தான் என்ன. அதனால ஒரு இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ட்ரேடராக இருந்தாலும் சரி, நீங்கள் அதற்காக கொஞ்சம் மெனக்கெட்டுங்க அப்படின்னா, இப்போ நமக்கு நிறைய இந்த உங்கள் ஊடகங்கள்லாம் இருக்குது சார், இதெல்லாம் பார்த்து கூட நீங்கள் நாலேஜ் கேதர் பண்ணிக்கலாமே. ஸோ நாலேஜை முதல்ல அக்வேட் பண்ணுங்க, கேதர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கறது. எடுத்தோடனே பல்காக ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்ச ரூபா போட்டால் மூணு லட்ச ரூபா வந்துருமா, ரெண்டு லட்ச ரூபா போட்டால் ஆறு லட்சம், இதெல்லாம் இங்கே வராது, சாத்தியப்படாது. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது. அதே மாதிரி ஒரே கம்பெனிகளை டம்ப் பண்ணுவாங்க சில பேர், அதுவும் இங்கே மிகப்பெரிய தவறு. ஸோ ஒரு கம்பெனி நல்ல கம்பெனியாக இருந்தாலும் கூட, இப்போல்லாம் எவ்வளோ பெரிய கம்பெனிகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கணக்கில் காமிச்சிடுறாங்க. அதனால டைவர்சிஃபைடாக வேறு வேறு டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ்லாம் வாங்கினாங்க அப்படின்னா இந்த மார்க்கெட்டில் பெரும்பாலும் இந்த லாஸ்லாம் வராமல் ஓரளவு ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும்.
இப்போ இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, இன்னொன்று வந்து உங்களுக்கு பிஎஸ்சி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. இப்போ என்எஸ்சியில் வாங்கணுமா இல்லை பிஎஸ்சியில் வாங்கணுமா ஒரு ஸ்டாக்கை?
ஒரு ஸ்டாக் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துலையுமே லிஸ்டட் ஆயிருக்கும். சில கம்பெனிங்க சில கம்பெனிகள் ஒன்லி பிஎஸ்சியில் மட்டும்தான் இருப்பாங்க, சில பேர் என்எஸ்சியில் மட்டும்தான் இருப்பாங்க. இது ஆரம்பத்தில் பிரைமரி மார்க்கெட்லேயே அவங்க முடிவு பண்ணி தான் வருவாங்க. ஒரு சில கம்பெனிகள், பெரும்பான்மையான கம்பெனிகள் உங்களுக்கு பிஎஸ்சிலையும் இருப்பாங்க, என்எஸ்சிலையும் இருப்பாங்க. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ப்ரைஸில் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு டென் பைசே டுவெண்ட்டி பைசே அந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி வால்யூம் அப்படின்னு சொல்லக்கூடிய பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ், எவ்வளோ ஷேர்ஸ் ட்ரேட் ஆகுது, அந்த ட்ரேட் ஆகக்கூடிய அந்த வால்யூம் உங்களுக்கு என்எஸ்சியில் தான் ஆரம்பி அதிகமாக இருக்கும். என்எஸ்சி லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க, நைன்டீன் நைன்டி டூ தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் என்எஸ்சியில் டேர்ன் ஓவர் வேல்யூம் எல்லாமே அதிகம். ஸோ ஷேர்ஸ் வாங்குறவங்க பெரும்பாலும் பிஎஸ்சியை சூஸ் பண்ணுறதை விட என்எஸ்சியை சூஸ் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். காரணம், அங்கே வால்யூம் அதிகமாக இருக்குது. ஒரு ஷேர் வந்து பை செல் நடக்கணும்னா அங்கே யார் தேவை? பையரும் செல்லரும் தேவை. அந்த பையரும் செல்லரும் அதிகமாக இருக்கிற இடம் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்சேஞ்சில் என்எஸ்சியில் செலக்ட் பண்ணுறது வந்து ஒரு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஸ்டாக் வந்து ஏறும்போது நம்ம வாங்கணுமா இல்லை இறங்கும்போது நம்ம வாங்கணுமா ஒரு பையர்?
ஜென்ரலாக ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே இறங்கி இருக்கும்போது பை பண்ணுங்க, திருப்பி மார்க்கெட் ஏறும்போது செல் பண்ணுங்க. இதுதான் ஒரு தம்ப் ரூல் மாதிரி. நெகட்டிவ் மார்க்கெட்டில் பையர்ஸ் போகிறது, பாசிட்டிவ் மார்க்கெட் வரும்போது அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுங்கிறது தொன்று தொட்டு நாங்கள் பழகிட்டு வர ஒரு பழக்கம்.
இப்போ நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் வந்து இந்தந்த செக்டர்ஸ் எல்லாம் நல்ல க்ரோத் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்தந்த செக்டர்ஸை பார்த்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா எந்தெந்த செக்டர்ஸ்?
நான் மேஜராக ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து சார் டிஃபென்ஸ் செக்டர். ஏன்னா கடந்த ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுத்துருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூணு வருஷங்களுக்கும், ஏன்னா டிஃபென்ஸ் செக்டருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கோடிக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம்னு நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக உங்களுக்கு டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட செக்டர்ஸ் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நேயர்கள் பெரும்பாலும் டிஃபென்ஸ் செக்டரில் நம்ம வந்து ஷேர்ஸ் வாங்கும்போது நம்ம வந்து மறைமுகமாக நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து ஒரு வகையில் நம்ம உதவி செய்கிறோம் அந்த கம்பெனிகளை முதலீடு செய்யும்போது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டர், அது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு மெட்ரோ ரயில் இதில் நிறைய பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதன் காரணமாக ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவதாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்டர். எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் உங்களுக்கு டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ் எல்லாமே பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. So electric vehicle sector. நான்காவதாக renewable energy sector, solar, wind power energy. So இதெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த கம்பெனிஸ்கள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து மேஜராக நான்கு. ஐந்தாவதாக நான் நினைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா செமிகண்டக்டர். ஸோ இந்த அஞ்சு செக்டர்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிகளும் இந்த அஞ்சு செக்டரும் என்னுடைய கணிப்பில் அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்றுலேருந்து நான்கு வருடங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன் சார்.
இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம்னா ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குங்க, அதெல்லாம் வந்து நல்லா பூம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய ரயில்வே இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாடர்னைசேஷனில் வந்து இந்தியன் கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு வந்து ரயில்வே ஸ்டாக்ஸ் அப்படின்றது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ரயில்வே செக்டர் கடந்த ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாகவே நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. வந்தே பாரத் எல்லாம் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு லான்ச் பண்ணும்போது not only train மட்டும் கிடையாது, அதில் இன்ஜின்ஸு, நிறைய ஸ்பேர் பார்ட்ஸு, நிறைய ஈவன் இந்த கைப்பிடிகள் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் கூட உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ இன்னுமே இதுவுமே இதே மாதிரி அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரயில்வே செக்டர்ஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வேக்கு சில சம்மந்தப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள்லாம் கொடுப்பாங்க. அதன் காரணமாகவும் இந்த ரேலி வந்து இன்னும் கண்டினியூ ஆகுது. நல்ல செக்டர் ரயில்வே செக்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியாவை பொறுத்த மட்டும் அது ஒரு மோனோபோலி. ஸோ தாராளமாக ரயில்வே செக்டரையும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு சாய்ஸாக வச்சுக்கலாம்.
அவுட் ஆஃப் கியூரியாசிட்டியாக அந்த ஐடிசி ஸ்டாக்ஸை பற்றி பேசும்பொழுது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, லாஸ்ட்டு ஒன் இயராகவே வந்து ஐடிசி ஸ்டாக்ஸ் அவ்வளோ ஃபேவரபுளாக இல்லை, அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்பி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை வந்து நம்ம ஐடிசி Stocks வச்சுருந்தா அப்படின்னா நம்ம வந்து எக்ஸிட் ஆகிறது தான் பெஸ்ட்?
ஐடிசியை பொறுத்த மட்டும் சார், அது ஒரு ப்ரைடு நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து ரிட்டர்ன்ஸுக்காக சில இதை வச்சுருப்போம். இப்போ எம்ஆர்எஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப கம்மியாக தான் வால்யூம் ட்ரேட் ஆகுது. அது நம்ம ஒரு ஷேர் வச்சுருக்கோம்னா அதில் பெருசாக ஒன்றும் ரிட்டர்ன்ஸ் வரா வராது. நம்ம எம்ஆர்எஃப் ஷேர்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஐடிசி அப்படிங்கிறது ஒரு ப்ரைடாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ரெண்டாவது டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு கம்பெனி. பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து லாஸையும் வைக்காது, மூமெண்ட்டும் வந்து கொஞ்சம் ஹெவியாக வந்து உங்களுக்கு கொடுக்காது. இருந்த போதிலும் ஐடிசியில் இப்போ அடுத்தடுத்து நியூஸஸ் இருக்குது. அவங்க ஹோட்டல்ஸை மட்டும் தனியாக பிரிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டீமெர்ஜர் பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியா வச்சுருக்கிறாங்க. ஸோ ஐடிசி ஷேர்ஸ் வச்சுருக்கவங்க கொடுத்துடாதீங்க. ஏன்னா ஐடிசி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நாங்கள் ஐடிசி ஹோட்டல்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கூட, ஏன்னா வந்து ரிலையன்ஸு ஜியோ ஃபைனான்ஸ்லாம் அப்படி தான் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்தாங்க. ரிலையன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு ஜியோ ஃபைனான்ஸ் கொடுத்தாங்க. அது மாதிரி ஐடிசி வச்சுருக்கவங்களுக்கு அவங்க டீமெர்ஜர் பண்ணும்போது ஐடிசி ஹோட்டல்ஸ் தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் வரலாம். அதனால் நேரில் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கொஞ்ச நாளைக்கு இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு வைத்திருப்பது நல்லது. இந்த நியூஸ்லாம் வந்த பிறகு அப்புறமா கூட சேல் பண்ணலாம். ஐடிசி ஷேர்ஸ்லாம் கடந்த இப்போ சொல்கிறீங்க ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி மூவ்மெண்ட்டே இருக்காது, ரொம்ப படுத்துருச்சு. இப்போயாவது கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதனால் ஐடிசி ஷேர்ஸ்லாம் நீங்கள் லாங் டேர்மில் தான் சார் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அது வந்து மற்ற கம்பெனிகள் மாதிரி மற்ற செக்டர் மாதிரி அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுக்காது. இருந்தபோது இப்போ அவங்களும் கூட டைவர்சிஃபைடாக வர்றாங்க. அதனால அவங்களோட பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ரைடு ஐடிசி வச்சுருந்தோம் அப்படின்னா
லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐடிசியை வந்து ஹோல்ட் பண்ணுறது பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறீங்க.
பெஸ்ட்டு தான் சார், பெஸ்ட்டு தான். ஐடிசினால வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் வைக்காது, பெருசாக இறங்கி லாஸ் வச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ரொம்ப ஸ்லோவாக மெதுவாக மூவ் ஆகிட்டு வரும்.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் நம்ம தௌசண்ட் ருபீஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், டூ தௌசண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அந்த ஸ்டாக்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பென்னி ஸ்டாக்ஸ்லேருந்து அப்படியே வந்து ஆவரேஜாக உங்களுக்கு ஹை எண்ட் வரையும் Stocks இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இப்போ என்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு ஒன்றரை லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ நான் எம்ஆர்எஃப் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுக்க போகிறேன். எம்ஆர்எஃப் உடைய ஒரு ஸ்டாக்குடைய ப்ரைஸே வந்து நீங்கள் வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே இருக்குது. அப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக் தான் எம்ஆர்எஃப் ஸ்டாக் வாங்க முடியும். அப்படி ஒரு ஸ்டாக் வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து நான் மல்டிப்புளாக வந்து Stocks டைவர்சிஃபை வா பண்ணி வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து தௌசண்ட் டூ தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கம்பெனிஸை ஐடென்டிஃபை பண்ணி அந்த கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாமா?
ஜென்ரலாக என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கீங்க இல்லை ஒன்றரை லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு அலோகேஷன் பண்ணுங்கள். ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்ன்னு வச்சு அலோகேஷன் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து கம்பெனியாவது வாங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளவு ஷேர் மார்க்கெட்டில் லாங் டேர்மோ இல்லை லாங் டேர்ம்னு வரும்போது நம்ம டைவர்சிஃபைடாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு சேஃபு. ஸோ ஒரே கம்பெனியில் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஒரே கம்பெனியில் டம்ப் பண்ணிடாதீங்க. ஸோ எம்ஆர்எஃப் ஒரு ஷேர் வாங்கி வைக்கிறத விட என்னுடைய பொரு என்னுடைய கணிப்புப்படி ஒரு பத்து ஷேர்ஸ் பத்து கம்பெனி ஷேர்ஸ் வாங்குங்க. பயப்படாதீங்க. ரேட் வந்து ஐநூறுரூவால இருக்கலாம், சில இது சில இது ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், சில இது. அதுக்காக நான் பென்னி Stocks எப்போவுமே சஜஷன் பண்ண மாட்டேன், அது ஹைலி ரிஸ்க்கு. நல்லா உங்களுக்கு தெரிந்த ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கம்பெனிகள், நிறைய கம்பெனிகள்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு செக்டர் வைஸ், ஆட்டோனா அதில் ஏதாவது ஒரு கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஐடினா அதில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஃபெமிலியராக உங்களுக்கு கேள்விப்பட்ட கம்பெனி தெரிஞ்சிருப்பீங்க. அது ஷேர் மார்க்கெட்டில் இருக்குதா, அதில் ஒன்று வாங்குங்க. சிமெண்ட்டில் ஒன்று, டெலிகாமில் ஒன்று, இப்படி ஒவ்வொரு செக்டர் வைஸ் குறைந்தது ஒருத்தர் ஒரு பத்து செக்டர் மெயின்டைன் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது செக்டருக்கு மேலே நிறைய செக்டர்ஸ் அவைலபிள்.
ஒரே பெர்ஃபார்மிங் கம்பெனியில் மொத்த ஃபண்டையும் போடாமல் நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணி போடுறது நல்லதுன்றீங்க.
டைவர்ஸ் அதான் சார் எப்பவுமே பெஸ்ட்டு. அஸ் ஏ இன்வெஸ்டராக என்னோடய சஜஷன் அதுதான். ஏன்னா நான் நான்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது கம்பெனி மெயின்டைன் பண்ணுறேன், பத்து செக்டர் பத்து செக்டரில் மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ அதனால் ரேட்டை வந்து ஒரே கம்பெனியில் எப்போதுமே டம்ப் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரே செக்டர், இப்போ டிஃபென்ஸ் செக்டர் நல்லா போகுதுன்னு டிஃபென்ஸ் செக்டர் இருக்கக்கூடிய பத்து கம்பெனி வாங்கி வைக்கக்கூடாது, அதுவும் ஆபத்து தான். ஒரு சில சமயத்தில் டிஃபென்ஸ் செக்டர் மூவே ஆகாது, அமைதியாக இருக்கும். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா டூரிசம் செக்டர் நல்லா மூவ் ஆகும், ஒரு சில சமயம் ரயில்வே செக்டர் மூவ் ஆகும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு செக்டர் வைஸ் ஒவ்வொரு கம்பெனி நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ பெரும்பாலும் இறங்கவே இறங்காது. ஒன்ஸ் நல்லா ஏறிடுச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நல்ல ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ தான் பெஸ்ட்டு போர்ட்ஃபோலியோ.
இப்போ ப்ரைவேட் கம்பெனிஸில் நம்ம வந்து ஸ்டாக் வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை வந்து நம்ம பப்ளிக் செக்டர் கம்பெனிஸில் வந்து வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்ற கேள்வி இருக்குது. இப்போ இந்த ஓஎன்ஜிசி இல்லை கோல் இந்தியா அந்த மாதிரியெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே நிர்வகிக்கக்கூடிய நிறுவனங்களை நம்ம வந்து அதில் ஸ்டாக் வாங்கி வச்சோம்னா டிவிடன் நல்லா கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. எது பெஸ்ட்டு, ப்ரைவேட் கம்பெனிஸா இல்லை கவர்மெண்ட் கம்பெனிஸ்?
உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் வேணும். எனக்கு ஒரு மூணு மாதத்துல நான் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளில வந்துடுவேன், இல்லை அதிகபட்சமாக ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுவேன். இன்னும் போகிற இன்னும் சில பேர் ஒரு மாதம், இந்த மாதம் வாங்குவாங்க, அடுத்த மாதம் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன் இயர் வச்சுக்க போகிறேன், இல்லை த்ரீ இயர்ஸ் வச்சுக்க போகிறேன், இல்லை ஃபைவ் இயர்ஸ், இல்லை இன்னும் பத்து வருஷம் கூட வச்சுக்குவேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் போகிறது தான் நல்லது. அங்கே பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ்ல இப்போலாம் மினி ரத்னா, மகா நவரத்னா, அந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸே அவைலபிள். நீங்கள் அதில் போயிட்டு உங்களுக்கு நிறைய, அதுலேயும் நிறைய செக்டர்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல ஹை டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனிஸ்லாம் இவங்கள ஐஓசிலாம் பார்த்தீங்கன்னா seven point one five oil and gas sectors எல்லாமே நல்ல டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி டூரிசம் செக்டர், ரினியூவபிள் எனர்ஜி, இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் செக்டர்லேயும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் வந்து ஒரு டிவிடெண்ட் பேசிஸில் எனக்கு பெரும்பாலும் அந்த கம்பெனிகளால் எனக்கு பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி, இல்லை அந்த அந்த கம்பெனியால் உங்களுக்கு பிரச்சனை. பிஹெச்எல் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு, இப்போ முந்நூறுரூவா ரேட்டு போயிட்டுருக்கு. ஸோ அந்த எனக்கு இந்த கம்பெனியால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி போகிறது தான் பெஸ்ட்டு. எனக்கு அதெல்லாம் தேவையில்லைப்பா, நான் இன்றைக்கி பண்ணிவிட்டு இன்றைக்கே முடிச்சிருவேன், இல்லை அதிகபட்சம் போனால் ஒரு மூணு மாதம் கொடுத்துட்டு வெளில வந்துடுவேன் நான், அந்த மாதிரி கேட்டகரி தாராளமாக நீங்கள் ப்ரைவேட் கம்பெனி சைடு போகலாம்.
இப்போ நீங்களே வந்து ஒரு அக்ரெசிவான ட்ரேடர். இப்போ நீங்கள் வந்து பப்ளிக் செக்டர் கம்பெனிஸில் எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க?
பப்ளிக் செக்டர் பொறுத்த மட்டும் நான் வந்து டிஃபென்ஸு, ஆயில் அண்ட் கேஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ரயில்வேஸ் பண்ணியிருக்கேன் சார். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த நான்குலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நான் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்தந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க, இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஸ்க் தான் அப்படின்னு ஏதாவது கம்பெனிஸ் இருக்கா?
பெரும்பாலும் நான் அந்த மாதிரி எதுவும் சொல்கிறது இல்லைன்னா நான் தான் ஷார்ட் டேர்மில் புக் பண்ணிடுவேன். இருந்தாலும் சில செக்டர்ஸ் இருக்கிறாங்க. மீடியா சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸே இல்லை, ஒரு ரெண்டு கம்பெனி தவிர கம்பெனிஸே இல்லை. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டு ஒரு சின்ன சின்ன கம்பெனி வாங்குறது. அதே மாதிரி சில செக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப அண்டர் பெர்ஃபார்ம்டாகவே இருக்கிறாங்க. டயர் செக் மீடியா, ஃபெர்டிலைசர், ஃபெர்டிலைசர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் வந்துச்சு அதனால ஏறுது. சீசனல் ஓரியன்ட் செக்டர்னு சொல்லுது சொல்லுவோம். ஃபெர்டிலைசர், சுகரு இவங்களாம் சீசன் போது தான் ஏறுறாங்க. மற்ற சமயம்லாம் ரொம்ப அமைதியாக மூமெண்ட்டே கொடுக்கறதே கிடையாது. ஸோ அதனால் சில செக்டர்ஸ் வந்து ஒரு அண்டர் பெர்ஃபார்ம்டு செக்டர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி செக்டர் வைஸ் இருக்கக்கூடிய கம்பெனிகளை தவிர்க்கிறது நல்லது. டாப் செக்டர்ஸ்னு சில செக்டர்ஸ் இருக்காங்க, அதில் வந்து highly active, highly movement. So ஒரு டெய்லி ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் நடக்கணும், எனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு ப்ராஃபிட்டை கண்ணில் பார்க்கணும் அப்படின்னா டாப் பெர்ஃபார்மிங் செக்டர் சைடு போயிடலாம். இல்லை ரொம்ப ஸ்லோவாக சீசன் போது வாங்கி நான் சீசன் போது கொடுத்துட்றேன், நியூஸ் பேஸ்டாக இருக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி செக்டர் சைடு போய் ஒதுங்கிக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த எந்த செக்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்காத கம்பெனி எடுத்தீங்கன்னா எல்லாமே உங்களை கஷ்டப்படுத்தும். அதனால் கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்ம்டு செக்டர்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான ஒரு வீடியோ. Thank you.
நன்றி சார்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.